Hi friends, welcome back to Thaiyal Tamilil. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பவர் மிஷினில் பாபின் வந்து எப்படி வைண்ட் பண்ணுறது, பாபினில் எப்படி நூல் சுற்றுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். நான் வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா முசின்ற ஒரு பவர் மிஷின். முஷி மாடலில் வந்து M1, அதுதான் வந்து இந்த மாடலோட பேர். நார்மலாக ஜாக் மிஷினு, அதுக்கப்புறம் வந்து வேறு நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது, ஜுக்கி, சிங்கர், உஷா, அந்த மாதிரி எல்லா பிராண்ட்ஸ்லேயுமே வந்து இந்த பவர் மிஷின் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மிஷினை பற்றின டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ, அதுக்கப்புறம் அன்பாக்சிங், ஃபிட்டிங் வீடியோ எல்லாமே நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த மிஷின் பற்றின இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும்னா கண்டிப்பாக அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் கொடுக்குறேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம பாபினில் எப்படி நூல் சுற்றுறதுன்றது மட்டும் தான் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நூலை வந்து எப்படி வந்து ஃபுல்லாக உள்ளே கோர்த்து மிஷினை எப்படி ஆப்ரேட் பண்ணுறது எல்லாமே பார்க்கலாம். ஃபஸ்ட் போட்டிருந்த வீடியோவில் வந்து மிஷினை எப்படி ஆன் பண்ணணும், எப்படி கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுலாம் சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக இதுக்கு ப்ரீவியஸாக போட்ட வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதில் பாபின் எப்படி வந்து சுற்றுறதுன்றது பார்க்கலாம். பாபின் வைண்ட் பண்ணுறப்ப எப்போயுமே நமக்கு இந்த ஃபுட் பெடல் வந்து இந்த ஃபுட்டு வந்து நமக்கு கீழே இருக்கக்கூடாது, மேல் பக்கமாக தான் இருக்கணும். இந்த மிஷினில் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு நூல் வச்சு நம்ம பாபின் கேஸ் போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கும்போதே நம்ம இன்னொரு பாபின் கேஸில் வந்து நம்ம இந்த சைடு வந்து வைண்ட் பண்ணலாம். ரெண்டு ப்ராசஸும் அட் டைமில் நடக்கும். அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு பாபின்ல வந்து நீங்கள் உங்களுக்கு நிறைய ஸ்டிச் பண்ண வேண்டியிருக்கு ஒரே கலரில் அப்படின்னா, ரெண்டு பாபின்ல வந்து உங்களுக்கு நூல் தேவைப்படுதுன்னா ஃபஸ்ட்டு ஒன்றை மட்டும் தனியாக சுற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது சுற்றுறதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பாபினை உள்ளே போட்டுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுவீங்க இல்லையா, ஸ்டிச் பண்ணுறப்பயே இந்த இன்னொரு பாபினையும் போட்டு நீங்கள் பாபின் கேஸில் வந்து நூல் சுற்றிக்கலாம். அட் அ டைமில் ஸ்டிச்சிங்கும் பண்ணும், பாபினும் வந்து வைண்ட் பண்ணும். இது எல்லா பவர் மிஷின்லையும் இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல. இந்த மிஷினில் இந்த மாதிரி பண்ணலாம். நீங்கள் வச்சிருக்கிற பிராண்ட் மிஷினில் அந்த மாதிரி ரெண்டு ஒர்க்கும் அட் அ டைமில் பண்ணலாமா அப்படின்றத நீங்கள் உங்களோட நீங்கள் எந்த கடையில் வாங்குனீங்களோ அங்கேயே கேட்டுக்கோங்க, டீலர்கிட்ட கேட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சூயிங் மிஷின் மெக்கானிக்ஸ்ட்டு கேட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக பாபினில் சுற்றுறது எப்படின்னு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டிச் பண்ணும்போதே இதில் எப்படி பண்ணுறதுன்றதையும் நான் டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ இந்த பாபின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பவர் மிஷின்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி பாபின் தான் யூஸ் பண்ணணும். நம்ம நார்மலாக பெடல் மிஷினுக்கோ அப்படி இல்லைன்னா வேறு டேபிள் டாப் மாடலில் உள்ள மிஷினுக்குலாம் உள்ள பாபின் வந்து இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இதுக்கு தட்டையாக இந்த மாதிரி சின்னதாக இருக்கும். இதோட கேஸ் கூட பார்த்தீங்கன்னா, அந்த பாபின் கேஸ் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் சின்னதாக இருக்கும். அந்த கேஸ் எதுவும் மாற்றி நீங்கள் இதில் போட்டுறக்கூடாது. இந்த பாபின்க்கு ஃபிட் ஆகிற கேஸ் தான் இதில் கொடுத்துருப்பாங்க. இதை தான் நம்ம போடணும். நம்ம இந்த பாபின்லாம் உள்ளே இன்சர்ட் பண்ணி எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறதுன்றதுலாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பாபின் சுற்றுறது மட்டும் எப்படின்றது பார்ப்போம். பாபின் சுற்றும் போது இந்த ஃபுட்டு வந்து மேலே இருக்கணும். இதுக்கு பின்னாடி ஒரு ஹேண்டில் இருக்கும். இதை நீங்கள் தூக்கி விட்டிங்கனாலே உங்களுக்கு மேல் பக்கம் வந்துடும். கீழே இருக்க நம்ம தொடையில தட்டுவோம் இல்லையா, அதை வச்சு நம்மளால ப்ரெஸ் பண்ணி இது பண்ண முடியாது. இப்போ வந்து இது இந்த ஃபூட்டை வந்து நம்ம லிஃப்ட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இந்த பாபினை சுற்றுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த இடத்துல ஒரு நாப் மாதிரி கொடுத்துருப்பாங்க, ரவுண்டாக உங்களுக்கு தெரியுது அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இந்த இடத்துல ஒரு பாபின் வைண்ட் பண்ணுறதுக்கு ஒரு இடம் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல ஒரு லாக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து இந்த மாதிரி நம்ம லாக் பண்ணிக்கலாம். இப்படி நம்ம பக்கம் இழுத்தோம்னா லாக் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாபினை உள்ளே போட்டுக்கலாம். எம்டி பாபின் உள்ளே போட்டு லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ளே இறங்கிடும். நம்ம வந்து நூல் சுற்றுறதுக்கு வந்து இந்த இடத்துல நம்ம வந்து மாட்டிக்கலாம். இந்த ரெண்டு ஸ்டாண்டில் எதுலனாலும் மாட்டிக்கலாம். இப்போ இங்கேருந்து இந்த இடத்துல ஒரு ரிங் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு ஓட்டை மாதிரி கொடுப்பாங்க, இந்த சைடும் ஒரு ஓட்டை மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்குள்ளே விட்டு இந்த டிஸ்க்குள்ளே நம்ம வந்து இந்த த்ரெட் டிஸ்க்குள்ளே விட்டு எடுக்கணும். நமக்கு நார்மலாக வந்து த்ரெட் டென்ஷன்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு நாப் மாதிரி கொடுத்துருப்பாங்களே இந்த இடத்துல. எல்லா பவர் மிஷின்லையுமே இங்கே தான் இருக்கும். இதே மாதிரி இங்கே ஒன்று இருக்கும். அதாவது த்ரெட் டென்ஷனை வந்து கரெக்டாக கொண்டு வர்றதுக்காக இந்த இடம், நூல் வந்து நல்லா டைட்டாக சுற்றுறதுக்காக அது கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஓட்டையில் பின் பக்கத்துலேருந்து முன்னாடி விடணும். இப்போ இந்த ஓட்டையில் பின் பக்கத்துலேருந்து முன்னாடி இந்த மாதிரி விட்டுட்டு இப்படி எடுத்துட்டு இந்த டிஸ்க்குள்ளே இப்படி ரவுண்ட் பண்ணி நல்லா டைட் பண்ணிக்கணும். இது ரெண்டுக்கும் நடுவில் கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற இந்த ஹோலில் உள் பக்கத்துலேருந்து வெளியில் விடணும். இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை இப்படி இழுத்தோன்னா நமக்கு டைட்டாக வரணும். இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு பாபின் கேஸில் சுற்றும் போது நல்லா டைட்டாக வரும். இப்போ நம்ம அங்கேருந்து நூல் எடுத்து இந்த ஓட்டை வழியாக கொடுத்து இதை ஃபுல்லாக எடுத்து இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து நமக்கு ஆயில் வந்து உள்ளே சர்க்குலேட் ஆகிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்க்க வேண்டாம். இந்த இடத்துல ஒரு ராட் மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, இது வந்து ஒரு பிளேடு. இது நம்ம பாபின் வைண்ட் பண்ணிட்டு இதை கட் பண்ணுறதுக்காக இந்த பிளேடு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இல்லையா, இந்த நூலை வந்து அப்படியே நமக்கு ஆப்போசிட்ல இப்படி சுற்றணும். அந்த பக்கத்துலேருந்து இப்படி சுற்றக்கூடாது, ஃப்ரண்ட்லேருந்து பேக் சைடு, முன்னாடி இருந்து பின்னாடி இந்த மாதிரி சுற்றணும். இந்த மாதிரி நல்லா டைட்டாக சுற்றிக்கோங்க. ஃபுல்லாக சுற்றிட்டு இதை வந்து லாக் பண்ணிக்கலாம். லாக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு சுற்றிக்கலாம். இதில் கீழே வந்து நம்ம இப்போ கீழே வந்து ப்ரெஷர் ஃபுட்டை வந்து மேலே தூக்கி விட்டுருக்கோம். இந்த பின்பக்கம் இருக்கிற ஹேண்டில் வச்சு இதே மாதிரி தான் இருக்கணும். நீங்கள் பெடல் வந்து ப்ரெஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே பாபின் வந்து சுற்ற ஆரம்பிச்சிடும். மிஷினை ஆன் பண்ணியிருக்கேன். மிஷின் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ப்ராசஸ்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் மிஷின் ஆன் பண்ணிங்கனாலே கரெக்டாக இருக்கும். இப்போ மிஷின் வந்து நமக்கு கரெக்டாக ஆன் பொசிஷனில் இருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு இங்கே நம்ம கீழே வந்து பெடல் பண்ண ஆரம்பிக்கலாம்.
வேணுங்கிற அளவு சுற்றிட்டிங்கன்னா நீங்கள் இதோட சேர்த்து கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் ஃபுல் பாபின் சுற்ற போகிறீங்க, உங்களுக்கு நிறைய ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது ஒரே கலரில் அப்படின்னா இந்த ஃபுல் பாபின் ஃபில் ஆகுற வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணலாம். ஆட்டோமேட்டிக்காக இந்த பாபின் வந்து ஃபில் ஆனோடனே இந்த லாக் வந்து ரிலீஸ் ஆயிரும். அதுவாகவே இப்படி ரிலீஸ் ஆயிரும். உங்களுக்கு தேவையான அளவு சுற்றணும்னா சுற்றிட்டு இந்த லாக் வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். எடுக்கிறதுக்கு முன்னாடியே இந்த இடத்துல பிளேடு இருக்குல்ல, இதில் வந்து நம்ம இப்படி கொண்டு போய் கீழே அடியில் கொண்டு போகணும். நூல் அடியில் கொண்டு போய் இப்படி எடுத்தோம்னாலே இப்படி நமக்கு வந்து த்ரெட் வந்து கட் ஆயிரும். இந்த பாபினை வந்து நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து கேஸில் போடும்போது இந்த லாக் மாதிரி இருக்குல்ல, இதை வந்து இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உள்ளே போடணும். உள்ளே போடுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாபினோட நூல் வந்து இப்படி மேலேருந்து நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரி நூலை வச்சுட்டு நீங்கள் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு கேப் இருக்கும். இந்த நட்டுக்கு மேலே இந்த ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருக்காங்களே, இதுக்கு மேலே ஒரு கேப் இருக்கும். அந்த நம்ம எடுத்த நூலை இதுக்குள்ளே உள்ளே விட்டு டைட்டாக இந்த கேப் வழியாக எடுக்கணும். இதெல்லாம் நம்ம நார்மல் மிஷினில் போடுற மாதிரி தான். இழுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான டென்ஷனில் இருக்கணும். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம கீழே பாபின் கேஸ் வந்து கீழே மாட்டுற இடத்துல மாட்டிக்கலாம். இதை வந்து கீழே மாட்டுறதுக்கு அடியில் நம்ம எப்பயும் பண்ணுவோம்ல அதே மாதிரியே தான் பண்ணணும். அதே மாதிரி எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக பாபின் சுற்றும் போது நீங்கள் எம்டியாக மிஷின் வந்து எம்டியாக இருக்குது, நீங்கள் நூல்லாம் கோர்க்காமல் நீங்கள் பாபின் மட்டும்தான் சுற்றுறீங்க அப்படின்னா அப்போ வந்து உங்களுக்கு இந்த ஃபுட்டு வந்து மேலே லிஃப்ட் ஆகிருக்கணும். இந்த வெறும் கேஸ் எம்டி கேஸோ இல்லை ஆல்ரெடி நம்ம சுற்றின பாபினோட வேற ஒரு பாபினோட உள்ளே வச்சு நீங்கள் வந்து இந்த இடத்துல பாபின் வந்து வைண்ட் பண்ணக்கூடாது. மிஷின் வந்து எம்டியாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து பாபினில் வந்து நூல் சுற்றணும். மேலே நம்ம ஒரு கலர் யூஸ் பண்ணிட்டு இருக்கும் போதே இன்னொரு கலருக்கு பாபின் சுற்றணும் அப்படின்னா மட்டும்தான் ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கும் போதே நம்ம இந்த இடத்துல நூல் வந்து சுற்றணும். அது எப்படி பண்ணுறதுன்னா ஒன்றுமே இல்லை, சிம்பிள். இதை நீங்கள் அடியில் வந்து ஃபிட் பண்ணிடணும் பாபின் கேஸை. இது எல்லாமே நம்ம நார்மல் மிஷினில் பண்ணுற மாதிரியே தான். இதில் ஒரு கேப் இருக்கும், கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இது கரெக்டாக லாக் ஆயிரும். லாக் ஆனதுக்கப்புறம் த்ரெட் வந்து ஃபுல்லாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப இந்த இடத்துல ஒரு கேஸ் கொடுத்துட்டு இப்போ இதை வந்து நம்ம அப்படியே எடுத்துடலாம். திரும்ப இதை எடுத்துட்டோம்னா நம்ம வந்து இப்போ நம்ம பாபின் சுற்றணும்ல, இந்த நூலை வந்து இதில் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா இன்னொரு அந்த ராட் மாதிரி கொடுத்துருக்காங்களா அதில் இன்னொரு கலர் நீடில் போட்டு நம்ம இப்போ த்ரெட் பண்ணோம்ல இந்த இடத்துல பாபின் சுற்றுறதுக்காக அதே மாதிரி சுற்றி இந்த இடத்துல லாக் பண்ணிட்டு இதையும் லாக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அட் அ டைமில் ஸ்டிச்சும் பண்ணும், இந்த பாபினும் வந்து சுற்ற ஆரம்பிச்சிடும். ரெண்டு நூல் கண்டு போட்டிருக்கணும். ஒன்று வந்து தைக்கிறதுக்கும், இன்னொன்று வந்து இந்த பாபினில் நூல் சுற்றுறதுக்கும். அது வேறு வேறு கலராக இருக்கலாம், இல்லை சேம் கலராக வேணும்னா உங்களுக்கு இதே மாதிரி இன்னொரு நூல் கண்ணி போட்டுட்டு அதே மாதிரி பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம வந்து பவர் மிஷினில் எப்படி டீட்டெயிலாக பாபினில் நூல் சுற்றுறது அப்படின்றது பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இந்த மிஷினில் எப்படி நூல் வந்து கோக்குறது அப்படின்றது வந்து பார்க்கலாம். நூல் கோர்த்து ஒரு ஸ்டிச் வந்து எப்படி போடுறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிகினர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பவர் மிஷின் எந்த பிராண்ட் வச்சிருந்தீங்கனாலும் இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங்.